நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நாம் தமிழர் கட்சியை நாசமாக்கிய நடிகர் விஜய், திமுக தலை தப்பியது, அதிமுக பாஜக ஷேப். இந்த வீடியோவில் நாம் தமிழர் கட்சியை எந்த அளவுக்கு நடிகர் விஜய் அவர்கள் நாசம் பண்ணியிருக்கார் என்ற பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நடிகர் விஜய் அவர்களுடைய சமீபத்த நிகழ்வுகளை கொஞ்சம் வரலாறா பார்த்துட்டு வரணுங்க. நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வரப்போறார் என்று உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் வந்தா வெற்றி பெறுவாருங்களா? நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா தமிழ்நாட்டு உரிமைக்காக, தமிழ் மண்ணினுடைய பிரச்சனைக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்கும் பிரச்சனைக்கும் நடிகர் விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு என்ற கேள்வி எழுதா இல்லையா? ஆனா வெள்ள நிவாரணங்கள் கூட நேற்று வழங்கியிருக்கின்றாருங்களே. திருநெல்வேலி, தூத்துக்குடி மக்கள் வெள்ளத்தால் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அவங்க கண்ணீரை துடைக்கணும் அப்படின்றதுக்காக ஓடி ஓடி சென்று நடிகர் விஜய் அவர்கள் உதவி இருக்கின்றாரே, அது தெரியாதுங்களா அப்படின்னு சொல்லும்போது ஆபத்துல உதவன ஆபத் பாந்தவானா நம்ம நடிகர் விஜய நேத்து நிவாரணம் வழங்கினாரு. அந்த காட்சிகளை பாத்தீங்களா? இல்ல நிவாரணம் வாங்க வந்தவங்க தான் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியுமா? நடிகர் விஜய் நிவாரணம் வழங்குறாரு, ஒரு அம்மா தெய்வம் ஆடுது, ஒரு அம்மா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குது, ஒரு அம்மாவுக்கு நடிகர் விஜய் அவர்களே தெரியல. கடைசியில நான் தான் விஜய் என்று சொன்ன பிறகு தொட்டு முத்தம் கொடுத்துட்டு போகுது. ஒரு பெண்ணு வந்து நடிகர் விஜய் கிட்ட நிவாரணம் வாங்காம செல்ஃபி எடுத்துக்கிட்டு, நிவாரணம்லாம் எங்களுக்கு வேணாம், செல்ஃபி மட்டும்தான் தேவை, வேற யாருக்குன்னா தூக்கி கடாச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போறதும், ஒரு பையன் வந்து காலில் விழுந்துட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு நிவாரணம்லாம் வேணாம் என்று சொல்லிட்டு போறதும், அதோட அங்க இருந்த ஆயிரக்கணக்கானோர் வந்து நடிகர் விஜய் கிட்ட செல்ஃபி எடுக்க தான் முண்டி எடுத்தாங்க. என் போனை கொஞ்சம் எடுத்துட்டு அப்படியே செல்ஃபி எடுத்து கொடு அப்படின்னு கத்துனதும் இல்லாம, கட்டி பிடிச்சதும் இல்லாம, காலில் விழுந்ததும் இல்லாம, விஜய் வாழ்க என்று கோஷமிட்டதும் இல்லாம, நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவலான்னு வந்தது நல்ல எண்ணம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் சினிமாக்காரங்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல்வாதிங்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படியும் நடந்துக்கிறாங்க. அதனால நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறுவது கடினங்க. நடிகர் விஜயனுடைய முல்லை பெரியாறு நிலைப்பாடு என்ன? காவிரியில நடிகர் விஜய் அவருடைய நிலைப்பாடு என்ன? லியோ படமானது தமிழகத்தை தாண்டி ஓடணும், வெற்றி அடையணும் அப்படின்னு யோசிக்கிற நடிகர் விஜய்க்கு முல்லை பெரியாறு காவிரி தொடர்பாக அவருடைய நிலைப்பாடு என்ன? என்எல்சி நிலைப்பாடு என்ன? எண்ணூர் அனல் மின் நிலையம், எண்ணூர் எண்ணெய் கசிவு, எண்ணூர் அமோனியா கசிவு, செய்யாறு சிப்காட் தொழிற்சாலை, பரந்தூர் விமான நிலையம், இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம நடிகர் விஜயனுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்பா அவர் தான் அரசியலே வரல, வராத போதே கருத்து தெரிவிப்பாரா? அப்போது என்னைக்கு எங்கிட்ட ஓட்டு கேட்குறீங்களோ அன்னைக்கு தான் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை பற்றி பேசுவீங்களா? அன்னைக்கு தான் உரிமையை மீட்டெடுத்து கொடுப்பேன் என்று சொல்லிட்டு களத்தில் இறங்குவீங்களா? அது வரைக்கும் தமிழ்நாடு நாசமானா பரவாயில்லையா? அரசியல்வாதிங்க அபகரிச்சுட்டு போனா பரவாயில்லையா? கனிமவள கொள்ளையில நடிகர் விஜயனுடைய நிலைப்பாடு என்ன சொல்ல சொல்லுங்க. மணல் கொள்ளையில அவருடைய நிலைப்பாடு என்ன? மது விற்கிறாங்களே அதனுடைய நிலைப்பாடு என்ன?
ஸோ தமிழக அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத போக்கில் நம்ம விஜய் அவருடைய நிலைப்பாடு என்ன? நடிகர் விஜய் அவர்கள் தெளிவுபடுத்தணுமா இல்லையா? அப்போதானே மக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றுக்கும் பின்னாடி நடிகர் விஜய் நிற்கிறாரு அப்படின்னு அர்த்தமாகும். ஊடகங்கள் நீட்டை பற்றி பேசுது. அந்த நீட்டுக்காக ஒன்று ரெண்டு பேர் இறந்து போகிறாங்க. அதற்காக அவங்களை ஓடி எல்லாம் போய் சந்திப்பதும், ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நான் ஆதரவளிக்கிறேன் என்று பின்னாடி நிற்பதும் ஒட்டுமொத்தமான ஓட்டை வாங்கி கொடுத்துருமா? ஸோ ஒன்றும் இல்லை, காவிரி டெல்டா பகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் காய்ஞ்சி கிடக்குது. குருவை போச்சு, தாளடி போச்சு. இப்போ சொர்ணவாரிக்கு என்ன தண்ணி திறப்பாங்களா, தண்ணி திறக்க மாட்டாங்களா? ஜூன் பன்னெண்டுக்கு முன்பாகவே நாங்கள் காவிரியை வந்து திறந்துட்டோம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி திமுக அரசாங்கமான சொல்லிச்சு. ஆனால் தண்ணி கடைமடை வரைக்கும் போச்சா? இல்லை விளைச்சல் வளைஞ்சு வருகின்ற கடைசி வரைக்கும் தண்ணி கிடைச்சதா? இல்லை திமுக அரசாங்கமானது கர்நாடகா கிட்ட பேசி தண்ணி வாங்கி கொடுத்துதா? சம்பா போச்சு, தாளடி போச்சு, குருவை போச்சு. இன்னைக்கு சொர்ணவாரியம் இந்த வெயில் பகுதியில் விளைய போகின்ற சொர்ணவாரியம் போக போது. இதுக்கு நம்முடைய நடிகர் விஜயுடைய நிலைப்பாடு என்ன? ஏன் சோறு போடுற விவசாயி பக்கம் நடிகர் விஜய் அவர்கள் நிற்கலனா விவசாயிகளுடைய ஆதரவை எப்படி பெறுவார்? ஒட்டுமொத்தமாக நடிச்சா மட்டும் போதும், நாலு காலாங்குட்டிகள் நடிகர் விஜய் என்று கத்தனா போதும், அவர் வெற்றி பெற்று விடுவாரா? இலங்கை தமிழர் பிரச்சனையில என்ன அவருடைய நிலைப்பாடு? எதுவுமே தெரியாது. ஆனால் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தால் வெற்றி பெற்றுடுவார் அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடும் நாம் தமிழர் கட்சியுடைய நிலைப்பாடும் திமுக நிலைப்பாடும் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அதனால நடிகர் விஜய்க்கு பின்னாடி போக போறவங்க அத்தனை பேரும் யாருன்னு கேட்டீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் திமுகவுடைய சில உடன்பிறப்புகளும் நம்முடைய நடிகர் விஜய்க்கு பின்னாடி போக போறாங்க. முதல் தலைமுறை வாக்காளர்கள் நடிகர் விஜய்க்கு பின்னாடி போவாங்க, மாற்று கருத்து கிடையாது. சின்னஞ்சிறு வயது கொண்டவங்க, ஆட்சியாளர்கள் என்ன செஞ்சிருக்காங்க என்று தெரியாதவங்க, நடிகர் மீது இருக்கின்ற மோகத்தினால கண்டிப்பாக விஜயகாந்த் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் என்ன வாக்கு வாங்கினாரோ அதே வாக்கு நடிகர் விஜய் அவர்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக அவரால் வர முடியாது. ஆனால் நடிகர் விஜய் மட்டும் அரசியலுக்கு வந்தாருன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் ஒட்டுமொத்தமாக கதறுவாங்க. அந்த கட்சியை அவர் நாசம் பண்ணுவார். ஏற்கனவே நாசம் பண்ணிட்டார். நடிகர் விஜய் வரவு என்பது நாம் தமிழர் கட்சி காணாம போறதுக்கு தான் அப்படின்றது தெரியாம நாம் தமிழர் கட்சி சீமானா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி தம்பிகளா இருந்தாலும் சரி, விஜய்க்கு ஆதரவா பேசிட்டு இருக்கிறாங்க. எதுக்கு ஆதரவா பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தொடங்கின நாள் முதல் இன்றைக்கு வரைக்கும் எத்தனை தேர்தலில் வெற்றி பெற்றிருக்குது. ஆனால் அரசியலுக்கே வராத நடிகர் விஜயினுடைய சார்பில் இருக்கிறவங்க கூட நாலு பேர் வெற்றி பெறாங்க. ஆனால் அரசியல் களத்தில் அப்பத்தா, அம்மா, தங்க, அண்ணன், அப்பா அப்படின்னு உறவு முறை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்ற சீமான் பொறுத்த வரைக்கும் எத்தனை தொகுதியில் வெற்றி பெற்றார்? உள்ளாட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், இல்லை அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல், எந்த தேர்தலில் வந்து வெற்றி பெற்றாரு? தவாருங்க, ஒரே ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றா கூட ஓரளவுக்கு அவர் பின்னாடி சீமான் பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க ஒரு ஆறுதலாக இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், தொடர் தோல்வியாக இருந்தால் எப்பேற்பட்டவனும் சோர்ந்து போயிடுவான். அதுலேயும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுகவை திரும்பி பார்ப்பதை விட நடிகர் விஜய் வந்தார்னு வச்சுங்களேன், அது ஒரு மாற்றா இருக்குன்னு அங்கே போயிடுவாங்க அப்படியே டக்குன்னு. ஏன்னா சீமான் பின்னாடி அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தாங்க, அதிமுக திமுக வீழ்த்துற மாதிரி தெரியல, அதனால் எதிர்பார்ப்பு காலி ஆகிடும். எத்தனை முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் சொந்த காசை செலவிட்டு நாம் தமிழர் கட்சியை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை முறைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரனை சொல்லியே சோறு ஊட்டுவார். எத்தனை நாளைக்கு தான் வந்து அப்பத்தா அம்மத்தா அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி அக்கா தங்கச்சின்னு சொல்லி ஒரு முறை கூப்பிட்டு ஓட்டு வாங்கிடுவார். அதனால் இன்னைக்கு இருக்கின்ற இள வயசு பசங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வராருன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒட்டுமொத்த பேரும் அங்கே இடம்பெயர போகிறாங்க. இப்போ திமுக பொறுத்த வரைக்கும் லியோ படத்துக்கு பிறகு அதனுடைய தலையானது தப்பிச்சுது. நடிகர் விஜய் அவர்களை தூக்கி வச்சு தான் பேசினாங்க திமுக இருக்கும் அத்தனை பேரும். ஏன் தூக்கி வச்சு பேசினாங்க? ஏன்னா அதிமுக மற்றும் பாஜகவை நடிகர் விஜயனுடைய ரசிகர்களும் நடிகர் விஜயும் எதிரியா பார்த்தாங்க. கடந்த காலங்களில் நடிகர் விஜய் அவருடைய படத்தில் சில கான்ட்ரவர்சியான வசனங்கள் இருந்தது. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை குறி வச்சு தாக்குற மாதிரி இருந்தது. அதனால ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக பாஜகவுக்கு எதிராக நம்ம நடிகர் விஜயுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் எதிர்மறை நிலை கொண்டவங்களா இருந்தாங்க. அதிமுகவா அந்த பக்கம் திரும்பியே பார்க்க மாட்டேன், பாஜகவா அந்த பக்கம் நான் திரும்பியே பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜகவை தள்ளியே வச்சாங்க. அதனால அதிமுக பாஜகவில் விஜய் ரசிகர்கள் இருக்கவே போறது கிடையாது. ஆனால் லியோ படத்துக்கு பிறகு திமுகவிலும் விஜய் ரசிகர்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா லியோ படத்தை பொறுத்த வரைக்கும் உதயநிதிக்கு தரல அப்படின்ற ஒரு சண்டை, அது காலை காட்சியோ சிறப்பு காட்சியோ திமுக அரசாங்கம் அனுமதி அளிக்கல அப்படின்னு சொன்ன உடனே விஜய் ரசிகர்களுக்கும் திமுகவுக்கும் முட்டல் மோதல். அதனால விஜய் ஏற்கனவே அரசியலுக்கு வர போறாருன்னு வர சொல்லிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கப்பு முக்கியம்னு வர சொல்லிட்டாரு. அதனால ஏற்கனவே திமுகவில் தான் நிறைய விஜய் ரசிகர்கள் இருந்தாங்க. எப்போ விஜயுடைய படத்தை வெளியிடுவதற்கு தடை போட்டாங்களோ, சிறப்பு காட்சிக்கு அனுமதி தரலையோ, அப்போதே விஜய் ரசிகர்கள்லாம் ஒட்டுமொத்தமாக திமுக வந்து விஜய் பக்கம் போய் நிற்கிறாங்க. இப்போ விஜய்க்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி தும்பிகளும் சீமானவர்களும் பார்த்தீங்கன்னா பேசிட்டே இருக்காங்க. இதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மத்தியில் நம்ம நடிகர் விஜய் பற்றி மிகப்பெரிய ஆளாக சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக சித்தரிச்சுட்டு இருக்காங்க. என்னவோ தமிழ்நாட்டில் நடிகர் விஜய் மட்டும்தான் தமிழன், மற்றவெல்லாம் எவனோ தத்துப்பில்லை. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் விஜயை அப்படியே தூக்கி நிறுத்துறாங்க. ஒரு காலத்தில் நடிகர் விஜய் அவர்களை இதே சீமான் அவர்கள் தான் கழுவி கழுவி ஊத்துனார். நடிப்பது மட்டுமே வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான தகுதி கிடையாது, எவன் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம், மக்களுடைய பிரச்சனைக்கு அவன் எப்படி களத்தில் நின்னான், மக்கள் உரிமைக்காக அவன் என்ன போராடினான், அப்படி இருக்கணும்.
ஏழை எளியோர் மத்தியிலிருந்து ஒரு தலைவன் எழுந்து வரணும். அவன் தான் தமிழக மக்களுக்கும் தமிழகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவனாக முடியும். திரைத்துறையிலிருந்து யாரும் இனி அரசியலுக்கு வரக்கூடாது, வந்தால் ஏற்றுக்க மாட்டோம், முழுமையாக எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு விஜய் அவர்களை மறைமுகமாக எதிர்த்தவர் தான் நம்ம சீமான் அவர்கள். கடைசியில் நாம் தமிழர் கட்சியில் பெரும்பான்மையானோர் வந்து நம்ம விஜய் ரசிகர்களுடைய பட்டாளம் தான் அதில் இருக்குது. நம்ம விஜயை எதிர்த்து பேசணும்னா வாங்குற நாலு ஓட்டம் கலைஞ்சு போயிடும். அதனால் விஜய் வர்ற வரைக்குமாவது காலத்தை தள்ளுவோம், அதற்கு பிறகு எப்படியாவது நம்ம பேசி கீசி விஜய் ரசிகர்களை இங்கேயே தக்க வைப்போம் அப்படின்றதுக்காக தான் இப்போது விஜய் ஆதரவாளருடைய ஓட்டானது அதிமுக பாஜக திமுக போயிடக்கூடாது, நமக்கே வரணும் என்பதுக்காக தான் விஜயை பெரிய ஆளுமையாக பேசிட்டு இருக்காங்க, தமிழ் என்று பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது உரிமையை மீட்கிறதுக்காக தம்பி வராரு, விருப்பப்பட்டா என்ன கூட சேர்ந்து போராடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நல்ல இமேஜை உருவாக்கிட்டே வராங்க. இது நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மத்தியில் சீமானை விட நடிகர் விஜய் அவர்கள் உயர்ந்தவர் என்ற எண்ணம் வந்துடும். தொடர்ச்சியாக சீமான் தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருந்தா இருக்கின்ற சீமான் பற்றியான இமேஜும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு சுத்தமாக உடஞ்சி போயிடும். அதனால் போடா, நடிகர் விஜய் பின்னாடி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அங்கே போனோம்னா நல்ல ஒரு பதவியும் கிடைக்கும், வெற்றியும் பெறுவாரியா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த கூடாரமும் நடிகர் விஜய்க்கு பின்னாடி போக போது நாம் தமிழர் கட்சி கூடாரம் முழுவதும். அரசியல் களத்தில் ஒருத்தன் கட்சி தொடங்கி வர போறான்னு வச்சுங்களேன், அவனை எதிரியாக தான் எதிர்கொள்ள வேண்டும். அப்படி எதிரியாக எதிர்கொண்டோம் என்றால் நம்முடைய பலம் என்ன, நம்முடைய பலவீனம் என்ன, நம்முடைய படைபலம் என்ன என்று நன்றாக தெரிஞ்சிடும். அவன் வந்த பிறகு நம்ம கூடாரத்திலிருந்து எந்த ஆடும் கிளம்பி போகாது. அதனால அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் யார் ஒன்னாலும் அரசியலுக்கு வரலாங்க. ஆனால் சித்தாந்தம் என்பது மிக முக்கியம். தமிழக மக்களுடைய நலன் முக்கியம், தமிழ்நாட்டு நலன் முக்கியம், தமிழ்நாட்டு உரிமை முக்கியம். அது நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களை பேசுன மாதிரி தெரியல. பணம் இருக்குது என்பதற்காக நாலு பேருக்கு நாலு காசு அள்ளி கொடுப்பதும், நாலு பேருக்கு உதவி பண்ணுவதும், மேடை போட்டு போட்டோ எடுப்பதும், கட்டி பிடிப்பதும் இவர் ஒன்றும் எம்ஜிஆர் கிடையாது அப்படின்றத நடிகர் விஜய் மீது நாம் தமிழர் கட்சி தும்பிகளை பொறுத்த வரைக்கும் விமர்சனம் வச்சுக்கிட்டே வந்தாங்கன்னா நடிகர் விஜயனுடைய ஆதரவாளர்கள்லாம் நாம் தமிழர் கட்சியிலேருந்து பிரிஞ்சு சென்றுவாங்க. ஸ்ட்ரென்த்து என்னான்னு நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் திடீர்னு வந்து அரசியல் களத்துக்கு வந்த பிறகு சீமானுடைய தொடர் தோல்வியானது நடிகர் விஜய்க்கு ஒரு எட்ஜியாக நாம் தமிழர் கட்சி கூடாரம் காலியாவதுக்காக ஒரு வழியாக அமைஞ்சிடும். அதனால் கண்ணுக்கு தெரியாமல் நாம் தமிழர் கட்சியை சிதைத்து கொண்டு இருக்கின்றார் நடிகர் விஜய். அது தெரியாமல் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய்க்கு எதிராக யாராவது கருத்து தெரிவித்தால் நாம் தமிழர் கட்சி தும்பிகள். அவங்களுக்கு என்ன தெரியும்? அரசியல் ஒன்றும் தெரியாது. நம்ம சீமான் பேசுறது தான் அரசியல் நினைப்பாங்க. அதனையும் தாண்டி திரைத்துறையிலும் சரி, அதுக்கப்புறம் வந்து தொலைக்காட்சியிலும் சரி, அதோடு போச்சுன்னா நாம் தமிழர் கட்சியில் பேசுவது தான் வந்து சித்தாந்தம். இந்த குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளவே சோசியல் மீடியா உலகத்துக்குள்ளவே வளர்ந்து வந்த நாம் தமிழர் கட்சி தும்பிகளை பொறுத்த வரைக்கும் கல யதார்த்தம் தெரியல. கல யதார்த்தம் தெரியாத காரணத்தினால தான் எல்லாரையும் வசைப்பாடிக்கிண்டு வாடா போடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா கத்தி பேசுவாங்க, நாலு தமிழ் வார்த்தையை கற்றுக்கிட்டு இருப்பாங்க, நாலு செய்யுளை கற்றுக்கிட்டு இருப்பாங்க, அதோட நாலு தமிழ் புலவர்கள் பேரையும் நாலு தமிழ் மன்னர்கள் பேரையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் அவ்வளவுதான் அவங்களுக்கு அரசியல்ன்றது அவங்களுக்கே தெரியாது. ஸோ அதோட நாங்கள் வந்தால் பிடிங்கிடுவோம், நாங்கள் வந்தால் கிழிச்சிடுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தும்பிகள்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் இத்தனை ஆண்டு காலம் திமுக செஞ்ச நல்லதோ அதிமுக செஞ்ச நல்லதோ அவங்க கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க பார்த்த அரசியல் வரைக்கும் சீமான் சொல்லுகின்ற நரிக்கதைகள் தான், இல்லை ஆமகரி கதை தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் உண்மையாகவே நாம் தமிழர் கட்சி தம்பிகள் அறிவாளியாக இருந்தால் போர்க்களத்தில் கேப்டன் பிரபாகரனுடன் எத்தனை நாளையாக இருந்த முந்நூறு நாள் அவனா கூட குடும்பம் நடத்தின மாதிரி முழு கதையை விட்டுட்டு இருக்கிறியே, உன் புழுவாண்டி கதையை மொத்தமாக சொல்லு, நாலு ஃபோட்டோ எடுத்து காட்டு, நார பயலை போய் டைரக்ஷன் பண்ணி சினிமாவுக்கு கதை எழுதுன மாதிரி எங்ககிட்ட வந்து கதை விட்டுட்டு இருக்கிறியே அப்படின்னு நாக்கு பிடிச்சின்னு நாலு கேள்வி கேட்பாங்க. அதோட நலங்கெட்டு போனால் நாலு பேருக்கு உதவி பண்ணுறது கிடையாது. வெளிநாட்டிலையும் உள்நாட்டிலையும் பிரபாகரன் பேரை சொல்லியும் அதோட தமிழ் மன்னர்கள் தமிழ் புலருடைய பேரை சொல்லியும் காசை கலெக்ஷன் பண்ணி பெரிய பங்களா கார்னு சொகுசாக வாழற நீ வந்து தமிழ்நாட்டு உரிமையை மீட்டெடுக்க போறியா நாதாரி பயலை அப்படின்னு இன்னைக்கு கேட்க மாட்டாங்க நாம் தமிழர் தம்பிகள். நடிகர் விஜய் வந்த பிறகு நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நாக்கு பிடிக்கும் மாதிரி நாலு கேள்வி சீமானை பார்த்தே கேட்பாங்க. சீமான்கிட்ட இருந்து வெளியேறின ரெண்டு தம்பிகள் தான் இன்றைக்கி சீமானுக்கு எதிராக பேசியிருக்காங்க. அதை கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம பார்க்கலாம், எந்த அளவுக்கு தரமட்டமாக தேஞ்சு போக போகுதுன்னு சொல்லிட்டு. தேவையில்லாமல் விஜயை தூக்கி வைப்பதனால நாசமாக போகுது தான் நாம் தமிழர் கட்சி. என்னங்க நான் சொல்கிறது உண்மைதானுங்களே? நன்றி நண்பர்.